ஏற்கனவே சூறாவளி மற்றும் மின்வெட்டினால் சிரமங்களை எதிர்கொண்ட கியூபாவில் அடுத்தடுத்து 6.8 ரிச்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் நேற்று பதிவாகியுள்ளன. கியூபாவின் கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தினால் கட்டிடங்கள் மற்றும் வீடுகளில் விரிசல்கள் ஏற்பட்டதாகவும் எனினும் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிலநடுக்கத்தின் மையம் பார்த்தலோ மசோவிற்கு தெற்கே சுமார் 25 மைல் தொலைவில் அமைந்திருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கியூபாவின் கிழக்கு பகுதி முழுவதும் அதிர்வுகள் எதிரொலித்தன. சாண்டியாகோ டி கியூபா, அந்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமான கோல்குயின் மற்றும் குவாண்டனாமோ உள்ளிட்ட மக்கள் தொகை கொண்ட பகுதிகளையும் நிலநடுக்கம் உலுக்கியது. இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் அண்டை நாடான ஜமைக்காவிலும் உணரப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ரஃபோல் புயல் கியூபாவின் பல பகுதிகளை தாக்கி கடும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் நூற்றுக்கணக்கான குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளிலிருந்து கட்டாயமாக வெளியேற்றப்பட்டதுடன் நாட்டின் பெரும்பகுதி மின்சாரம் இல்லாமல் இருளில் மூழ்கிப் போயிருந்த நிலையில் தற்போது இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.